சிம்பிளாக டேஸ்ட்டாக நெய் மைசூர் பாக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பண்ண போகிறோம். மூணே மூணு பொருட்கள் தான் தேவைப்படும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி கடையில் போயிட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. மேக்ஸிமம் ஒரு 30 to 35 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வரும். கிட்டத்தட்ட 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 1 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். இது கட்டி இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவில் சின்ன சின்ன கட்டி இருக்கும். அதோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா மைசூர் பாக் வந்து ஒரு பச்சை வாசனை வரும். இதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 விதமான மைசூர் பாக் நான் போட்டிருக்கேன். கேரட்டிலேருந்து ஆரம்பித்து ஸ்வீட் கடை ஸ்டைலில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது சுகர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் எடுத்துக்கலாம். தண்ணி 1/2 கப் ஊற்றிக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு 2 கப் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த மைசூர் பாக் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகணும். இது வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிகினர்ஸ்க்கு இதை பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை மாவை ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் விஸ்க் வச்சு கூட பண்ணலாம். கட்டி இல்லாமல் வரணும். ஸோ நம்ம நெய்யெல்லாம் ஊற்றும் போது அந்த கட்டி உடஞ்சிரும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேணாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் நமக்கு மைசூர் பாக் அப்படிங்கும்போது. மற்றபடி ரொம்ப ஃப்ரை பண்ணி பண்ணுறதெல்லாம் நமக்கு கிடையாது. அப்படிங்கிறதுனால ஈஸியான ஒரு ரெசிபி தான். இப்போது 1.5 கப் நெய் இதை வந்து நம்ம அப்பப்போ ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். முதல்ல ஒரு 1/2 கப் நெய் ஊற்றுங்க. அது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வரும். ஸோ நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே இதை வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஸோ கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே அடி பிடிக்க பார்க்கும். இப்போ பாருங்கள், திரும்ப நம்ம ஒரு 1/4 கப் நெய் ஒரு 3லேருந்து 4 தடவை நெய் விட்டு கிளற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நெய் இல்லை அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதம் எப்படி தெரியும்னா உங்களுக்கு அந்த பேனில் ஒட்டாமல் வரும், நிறைய பபுள்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வரும்போது உங்களுக்கு அந்த ரிப்பன் மாதிரி நல்லா விழும். ஸோ அந்த ஸ்டேஜில் எடுத்து போட்டுடலாம். ஸோ சாஃப்டான மைசூர் பாக் அப்படின்னா அதனோட பதம் ஒரு மாதிரி இருக்கும். கடையில் கிடைக்கிற மாதிரி உள்ளே வந்து நிறைய பபுள்ஸோடு இருக்கிறதுக்கு, அதாவது அந்த மைசூர் பாக் வந்து பார்த்திங்கன்னா அதனோட பதம் வேறு.
ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா குக் ஆகிடுச்சு. அந்த பேன்லேருந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும் பாருங்கள். நம்ம போட்ட அளவுலேருந்து கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த நூல் நூலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வரும்போது நம்ம எடுத்து ட்ரேயில் போட்டுடலாம். நீங்கள் நெய் தடவின பிளேட்லேயோ இல்லை பட்டர் ஷீட் எதில் வேணாலும் நீங்கள் போட்டுடலாம். இம்மீடியட்டாக நீங்கள் வந்து போட்டுடணும். போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரொம்ப டைம் எடுத்து பண்ணக்கூடாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இம்மீடியட்டாக பண்ணியாகணும். அதுக்கப்புறம் செட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். நல்லா செட் ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1 கப் கடலை மாவு, 1.5 கப் சுகர், 1.5 கப் நெய் போட்டிருக்கோம். இதுலேயே 1:1:1 கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் நீங்கள் அப்படி பண்ணும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அளவுகள் வந்து ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். எனக்கு 30 மினிட்ஸில் நல்லா செட் ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான சாஃப்டான mysore pak. சொத சொதன்னு இருக்காது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. பர்ஃபெக்டான அளவில் இருக்கிறதுனால நமக்கு வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் பூஞ்சை பிடிக்காமல் டேஸ்ட்டு மாறாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா அந்த ஷைனிங்காக இருக்கும். இதாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இடையில கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கும். நம்ம mysore pak இடையில ப்ரௌனான கலரும் வரும். ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை அதையுமே வந்து 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெய் mysore pak நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த அளவுகளை கூட கமெண்ட் பாக்ஸில் போடலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் கடலை மாவுக்கு நீங்கள் வந்து 1/2 கப் கடலை மாவு, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் அது வந்து போட்டிங்க அப்படின்னா ஹார்லிக்ஸ் mysore pak ஆகிடும். பாதாம், முந்திரி எது வேணாலும் நீங்கள் போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் கூடிய சீக்கிரம் பாதாம் mysore pak எல்லாமே போடுறேன். ஹார்லிக்ஸ் mysore pak பூஸ்டில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் நான் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை. நீங்கள் கலருக்கு வந்து எல்லோ ஃபுட் கலர் ஆட் பண்ணலாம். ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.